நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். துபாயில் பணிபுரியும் எமது இலங்கையைச் சேர்ந்த பெண்மணி ஒருவருக்கு அன்பு தொகை என்று கொடுத்திருக்கிறார் துபாயைச் சேர்ந்த ஒரு சகோதரர். ஒரு ஹோட்டலில் பணிபுரியும் அந்த பெண்மணியின் சிறந்த சேவையை கருத்தில் கொண்டு குறித்த தொகை பணத்தை கொடுத்திருக்கிறார் அவர். அந்த சகோதரர் அந்த பெண்மணியிடம் இங்கு எவ்வளவு காலம் வேலை செய்கின்றீர்கள் என்று கேட்கிறார். அதற்கு அவர் எட்டு மாதங்கள் மாத்திரமே என்கிறார். இங்கு பணிபுரிவதால் மாதத்திற்கு எவ்வளவு சம்பளம் கிடைக்கிறது என்று கேட்டதற்கு ஆயிரம் திர்ஹம் என்கிறார். துபாயிலிருந்து வரும் அனைவரின் சார்பாக நீங்கள் அன்பாக செய்த பணிக்கு நன்றி சொல்ல விரும்புகின்றேன். அத்தோடு இந்த ஆயிரம் டொலரையும் அன்பளிப்பாக உங்களுக்கு தர விரும்புகின்றேன் என்று கூறி அந்த பணத்தையும் கொடுக்கிறார். மாஷா அல்லாஹ். அப்போது அந்த சகோதரியின் முகத்தில் ஏற்பட்ட மகிழ்ச்சி இருக்கிறதே, மாஷா அல்லாஹ். நம்முடைய ஒவ்வொருவருடைய செயலும் அந்த மகிழ்ச்சியை நோக்கித்தானே இருக்கிறது. உண்மையில் இந்த உலகத்தில் இருக்கின்ற இன்பங்களில் மிகப்பெரிய இன்பமே நம்மை சுற்றி இருப்பவர்களை, நம்மோடு பயணிப்பவர்களை மகிழ்ச்சிப்படுத்தி பார்ப்பதே. மற்றவர்களுக்கு கொடுப்பதற்கும் ஒரு மனம் வேண்டும். நம்மிடம் உள்ளதை ஒருவருக்கு கொடுக்கும்போது நம்முடைய உள்ளத்தில் ஏற்படும் சந்தோஷம் இருக்கிறதே, அதை சுவைத்தவர்களுக்கு மட்டுமே அந்த உணர்வு புரியும். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த என் சகோதர சகோதரிகளே, இன்றைய காலகட்டத்தில் எத்தனையோ சகோதர சகோதரிகள் நீங்கள் உங்களிடம் அதிகமான பணத்தை வைத்துக்கொண்டு என்ன செய்வது என்று தெரியாமல் வீண் விரயம் செய்து கொண்டிருப்பீர்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, முடிந்தவரை இன்றைய காலகட்டத்தில் எத்தனையோ உறவுகள் ஒருவேளை சாப்பாடுக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது. உங்களிடம் அதிகம் பணம் இருந்தால் நீங்கள் அந்த கஷ்டப்படக்கூடிய உறவுகளுக்கு கொடுத்து உதவுங்கள், தர்மமாக செய்து கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா உங்களுடைய வாழ்க்கையில் பரக்கத்தை அள்ளித் தருவான். உங்களுடைய மறுமை வாழ்விலும் இது உங்களுக்கு ஒரு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். மற்றும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.